ஹாய் மக்களே, எல்லா பேரும் நல்லா இருக்கீங்களா? நான் தான் Thirupalai valarmathi ஆயா. நான் என்ன சொல்கிறேன், இப்போ நம்ம யூடியூப்பில் ரூல்ஸ் நிறையா இருக்குது. ஆனால் அப்டேட் நிறையா புதிய அப்டேட் வருது. நான் அதை எப்படி பண்ணணுன்னு சத்தியமாக தெரியலை. நம்ம ரொம்ப இங்கிலீஷ்லாம் படிக்கலை, வேறு எதையோ எதையோ தொட்டுட்டு எதுவும் தப்பாக போயிருந்து அப்டேட் பண்ண தெரியல யூடியூப் சார். சாரி, இதுக்கு எப்படி நான் தீர்வு பண்ண போகிறேன்னு தெரியல, அப்டேட்லாம் பண்ண போகிறேன்னு தெரியல. கேட்டேன் ஒரு டெக் சேனலில், நான் ஊருக்கு போகிறேங்க, வந்தோன்னே நான் கூப்பிட்றேன் வாங்கன்னு இருக்காங்க. போகணும், நல்ல காலம் நடக்கட்டும், சரிங்களா? அந்தட்டிக்கு நமக்கு தெரிஞ்ச வீடியோ போடுவோம். யாருடைய மனதும் புண்படாமல் போடணும். நம்ம பேசுகிற பேச்சு, நம்ம வீடியோவை பார்த்துட்டு ஒரு நல்ல புரிதலாக இருக்கணும், ஒரு மனநிலையில் மாறணும். இப்படியெல்லாம் வாழ்க்கையில் இருக்கா, நம்ம ஏன் இப்படி இருக்கிறோம், வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினச்சி இப்படி வாழ்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு திருந்தி வாழ கற்றுக்கோங்க. இப்போ நான் யாரை பற்றி பேச போகிறேன்னு சொன்னால், என் மருமக சூர்யா, சரிங்களா? என் சின்ன மருமக பேச வந்திருக்கேன். என்ன பேச வந்திருக்கிறேன்னா, டேய் என் மயந்தான், டேய் ஏண்டா ஏண்டா கூடயே இருந்துக்கிட்டு என்னென்ன பேசுகிற, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இருங்க, நான் சூடம் பொருத்தி சாமியை கும்பிட்டுக்கிறேன். வெளிச்சத்தை காமிக்கலாமா என்னான்னு தெரியல, ஏன்னா நான் வெளிச்சத்தை காமிக்கலை. ஆனால் அந்த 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 எதிரொலியை மட்டும் பார்த்துக்கோங்க. சூடம் பொருத்திட்டேன். கடவுளே, ஆண்டி கருப்பா, என் குல தெய்வம் மொத மொத சொல்லணும், என் குலதெய்வம் வாழ வந்தம்மா விருதுநகரில் இருக்குது. வாழ வந்தம்மா, இதில் எல்லாமே ஒரு நல்லபடியாக நடக்கணும், எந்த தப்பும் தவறும் இருக்கக்கூடாது. 18ஆம் படி கருப்பா, எங்கள் அப்பா மதுரை பாண்டி, ஊர்காவலா, கொல்லங்குடி காளி, மடப்புரத்து காளி, நம்ம இவர் கணக்கம்பட்டி ஐயா, சமயத்தில் வரவா சமயபுரத்தா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, எங்கள் அப்பன் முருகன். இன்னும் நிறைய தெய்வங்கள்லாம் முன்னே வந்து நில்லுங்க. என் மருமக வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது. அவளுக்கு யார் யார் என்னென்ன செஞ்சாலும் அவளுக்கு எங்கள் அப்பன் முருகன் இருக்கந்தட்டிக்கும் அவளை அசைக்கக்கூட முடியாது. நீங்கள் நினைக்கிறீங்க அவளை தட்டி விட்டுருவோம்னு நினைக்கிறீங்க, அது ஒரு காலும் நடக்காது, சரிங்களா? நீங்கள் யார் யார் என்னென்ன சதி செய்கிறீங்கன்னு எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் உட்காந்துருக்குறேன். சரியாம்மா, நான் சொல்கிறத கவனமாக கேளு. எங்கள் அப்பன் முருகன் மேலே சொல்கிறேன், எல்லா தெய்வத்தையும் கூப்பிட்டு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நல்லா கேளு.
உனக்கு எந்த தீங்கு வராது. ஆனால் உனக்கு சதி வேலை நடந்திருக்கு. அது வந்து என் மயனுக்கே தெரியாது. என் மயனோட வழியில தான் உனக்கு நிறைய சதி வேலை நடந்திருக்கு. அவளை அப்படி பண்ணிடலாமா, அவளை இப்படி பண்ணிடலாமா, எங்கே போனால் அவளை தட்டலாம், இந்த மாதிரியெல்லாம் சூழ்ச்சி வேலை நிறையா நடந்துக்கிட்டு இருக்கு. பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு. எத்தனையோ இடத்துல போய் பார்த்துருக்காங்க. அது வந்து இவளுக்கெல்லாம் பலிக்காது. இவளுக்கு வந்து இவ கும்பிட்ற தெய்வம் பிடாரி அம்மன் வந்து இவளை யாரையுமே அசைக்க விடாது. இவ மேலே எந்த தூசியும் எந்த ஒரு எதுவுமே இவளுக்கு அண்டாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியெல்லாம் போய் பார்த்துட்டுலாம் வந்திருக்குறாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒருத்தரை அழித்து நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சா நீங்கள் யாருமே நல்லா இருக்க முடியாது. அவள் வந்து அவள் பாட்டுக்கு அவள் வழியே போய்கிட்டு இருக்கா. பிடிக்குதா பேசுவா, பிடிக்கலையா விலகிடுவா. இதுதான் அவளுடைய பாலிசி. அதை விட்டுட்டு நீங்கள் எல்லா பேரும் வந்து சதி வேலை பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. அந்த சதி வேலை அது உங்களுக்கு தான் திரும்பி மாறும். நான் சொல்கிறேன், நான் கும்பிட்ற எனக்கு ரொம்ப ரொம்ப இஷ்ட தெய்வம் எங்கள் அப்பன் முருகன். முருகன் மேலே ஆணையாக சொல்கிறேன், முருகன் மேலே சத்தியமாக சொல்கிறேன், அவளுக்கு எந்த ஒரு தீங்குமே நடக்கவே நடக்காது. இதுவே கல்லறிப்பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஊர் கண்ணு, உலக கண்ணு, நாய் கண்ணு, கொல்லி கண்ணு, பேய் கண்ணு, பிசாசு கண்ணு, பக்கத்து வீட்டு கண்ணு, அக்கத்து வீட்டு கண்ணு, இப்படி உங்க கூட நிறையா பேசுகிறவங்க, உறவாடுறவங்க, நல்லா கூடயே இருக்கிறவங்க எல்லாருமே உன் மேலே நிறைய கண்ணு. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நல்லவங்கன்று யாரையுமே நம்பாத. சரியா மருமகளே? நல்லவங்கன்னு நம்பாத. யாரும் எதை கொடுத்தாலும் அவங்க வெளியே இருந்து சமைச்சு கொண்டு வந்து கொடுத்தாலும் சரி, யாரும் ஃப்ரெண்டு வீடு சொந்தக்காரங்க வீடுன்னு போய் இனிமேல் சாப்பிடாத. யார் வீட்லேயும் மட்டன் கொடுத்தாங்க, மீன் குழம்பு கொடுத்தாங்க, அதை கொடுத்தாங்க, இதை கொடுத்தாங்கன்னு சாப்பிடாத. அப்படியே நீ சாப்பிட்டாலும் அவங்க நல்லவங்க தான் அப்படின்னு நீ சாப்பிட்டாலும் எலுமிச்சம்பழத்தை நல்லா தலையில் தேய், குளு குளுன்னு எலுமிச்சம்பழம் ரெண்டு பேருமே தேய்ங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே சதி வேலை நடக்குது. ஆனால் அவனுக்கு அது தெரியலை. அவன் கையிலேருந்து கூட கொடுத்து உனக்கு ஏதோ பண்ணி இந்த சாப்பிட விட்டுருக்கலாம். சரியா? இந்த மாதிரி உன்னை புத்தி மாறாட்டமாகணும், உன்னை ஒரு பொம்மையாக்கணும், நடமாட விடாமல் ஆக்கணும்னு சொல்லிட்டு நிறையா வேலை நடக்குது. ஏன்னா எலுமிச்சம்பழத்தை நல்லா தலையில் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்கிற தெரியுமா? நல்லா பழத்தை புளி காலையில் காலையில் எலுமிச்சம்பழத்தை கிளாஸில் புழிஞ்சிரு. புழிஞ்சிட்டு நீ தண்ணி ஊற்றி உப்பு போட்டு குடித்தாலும் சரி, இல்லை வெறுதாவே நீ குடித்தாலும் சரி, ரொம்ப நல்லது. அது உனக்கு வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம ரெண்டு பிள்ளைங்களை வச்சுருக்கோம், இன்னும் அதுக்கு நல்லது கெட்டது பார்க்கல. உனக்கு சதி வேலை கூட இருந்தே நிறையா வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. பார்த்து பத்திரமா இரு. நான் யார் எவருன்னு உடச்சி சொல்ல மாட்டேன். உனக்கு நிறையா சதி வேலை நடக்குது, பார்த்து நடந்துக்கோ. என் மயனுக்கு தான் ஏண்டா கூட இருந்துக்கிட்டே நீ அவளை எப்படி கேட்குற? ஏப்பா உனக்கு கேன்சர் வரக்கூட வாய்ப்பு இருக்குவான்றியடா. உன் வாயை நல்லா உப்பு தண்ணியை ஊற்றி கழுவி கழுவி அந்த வேலையை பண்ணு. கேன்சர்னா என்னான்னு தெரியுமாடா உனக்கு? அது வந்து ஒரு பெரிய கொடிய நோய், கொடூர நோய். அதில் மீண்டு வர்றவங்க தான்டா வருவாங்க, எல்லாரும் வர முடியாது. கேன்சருன்றது ஒரு கீழே விழுந்து அது புண்ணு வந்தோடனே கேன்சராக மாறிடுமா? கண்டென்ட்டுக்கு எதை பேசணுமோ அதை பேசு, சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் கண்டென்ட்டுன்ட்டு பேசாத. நிறையா நான்லாம் சாஸ்திரம் பார்ப்பேன். அந்த பிள்ளை உனக்கு என்னடா பாவம் பண்ணுச்சு, என்ன பாவம் பண்ணுச்சு? ரொம்ப பேசுகிறடா மகனே. நீ என் மயனா போயிட்டேன்றதுனால தான் கொஞ்சம் அமைதியாக பேசிக்கிட்டு இருக்கேன், இல்லாட்டி நான் பேசுகிறதே வேற. சரியா? அவளுக்கு எதிர்ப்பு எப்படி தெரியுமா இருக்குது, எவ்வளோ சுற்றி சுற்றி இருக்குது தெரியுமா? நான் படுத்தா நான் படுக்கவே விடலை. சரி, அவளை பற்றியே யோசித்துக்கிட்டே இருந்தேன், என்னடா பண்ணுறதுன்னு. இதை வந்து நம்ம நேரடியாகவும் சொல்ல முடியாது, அதனால் ஒரு வீடியோவாக போட்டு விடுவோம், அவள் சுதாரித்து இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவாக போட்டிருக்கேன். சரியா? அதுக்கப்புறம் வந்து அங்கே போகணும் சோசியம் பார்க்க, இங்கே போகணும் சோசியம் பார்க்கன்னு சொல்கிறீங்க. போங்க, வேணான்னு சொல்லலை. நான் ஒரு இடம் சொல்கிறேன், சரியா? நான் ஒரு இடம் சொல்கிறேன்.